என்னுடைய நோக்கம் இந்த மாவட்டத்தை முன்னேற்ற வேண்டும், உங்களை எல்லோரும் முன்னேற்ற வேண்டும், உங்கள் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், படித்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், விவசாயிகளுக்கு திட்டங்கள் கொண்டு வர வேண்டும், வணிகர்கள் உயர வேண்டும். ஒட்டுமொத்த இந்த தருமபுரி மாவட்டம் இன்று மிக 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 பின்தங்கிய மாவட்டமாக இருக்கிறது. இது என்னுடைய ஆசை. இன்று முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் தருமபுரி முப்பதாவது இடத்தில் இருக்கிறது. என்னுடைய ஆசை, என்னுடைய நோக்கம், என்னுடைய லட்சியம் இந்த தருமபுரி மாவட்டத்தை முதல் மூன்று வரிசையிலே கொண்டு வர வேண்டும் என்று. இது என்னுடைய கடமை. இது என் மீது பாசம் வைத்து, நம்பிக்கை வைத்து இவ்வளோ பெரிய மக்கள் இந்த மாவட்டத்தில் இவ்வளோ எதிர்ப்புகளை மீறி, பணபலத்தை அதிகார பலத்தை மீறி என்னை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தீர்கள். அது மட்டுமல்ல, மருத்துவர் ஐயா அவர்கள் பலமுறை சொல்லியிருக்கின்றார், நான் விழுப்புரம் மாவட்டத்தில் பிறந்தவன், ஆனால் தர்மபுரியிலே நான் பிறக்கவில்லை என்று எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது என்று. காரணம், ஐயாவின் பொது வாழ்க்கையில் தொடக்கம் இந்த மண்ணில் தான் நடந்தது. இந்த மண்ணின் மக்கள் ஐயாவை முதல் முதலாக வரவேற்று இரவு பகலாக ஐயா அவர்கள் அத்துணை கிராமங்களுக்கு சென்று, அப்ப பிரிக்கப்படாத மாவட்டம் கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டமாக இருந்தது. ஐயா இல்லை என்றால் இந்த இரண்டு மாவட்ட மக்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னது போன்று நக்சலைட்டாக மாறியிருப்பார்கள். அத்துணை இளைஞர்களும் வேறு விதமாக சென்றிருப்பார்கள். ஆனால் ஐயா ஒரே ஒரு தனிநபர், ஐயாவால் எத்தனை லட்சம் குடும்பங்களை ஐயா அவர்கள் காப்பாற்றியிருக்கின்றார்கள். நல்ல வழியை படுத்தி இவர்களெல்லாம் படிக்க வைத்து வேலை வாய்ப்புகள் ஐயா அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள். ஆனால் இந்த தருமபுரி மாவட்டம் எந்த ஒரு தொழில் வளமும் கிடையாது, வாழ்வாதாரம் கிடையாது, எந்த ஒரு முன்னேற்றம் கிடையாது, தொழிற்சாலை கிடையாது. ஆதலால் இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் இளைஞர்கள் வெளி மாவட்டம் வெளி மாநிலங்களுக்கு வேலைக்கு சென்றிருக்கின்றார்கள். வேலைக்கு என்றால் ஏதோ ஐடி கம்பெனியில் வேலை கிடையாது, இன்ஃபோசிஸ் டிசிஎஸ் அப்படிலாம் வேலை இல்லை. பெங்களூர்ல வேலை போறாங்க. என்ன வேலை? கொத்தனார் வேலை, கல் உடைக்கிற வேலை, குப்பையை பொறுக்கிற வேலை. ஒரிசாவில போய் கொத்தடிமைகளாக கல் உடைச்சிட்டு இருக்காங்க. திருப்பூர்ல போய் பனியன் கம்பெனியில வேலை செஞ்சிட்டு இருக்காங்க.